Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பெயர்ல தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு EdappadiPalanisamy அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. இப்படி அவர் பிரச்சாரம் பண்ணும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல ஆம்புலன்ஸ்கள் வந்துகிட்டு இருந்திருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா இது போன்ற அரசியல் கட்சிகளுடைய பிரச்சாரங்கள் நடக்கும் பொழுது வேறு ஏதாவது வாகனங்கள் வந்ததுன்னா அந்த கூட்டத்துல யாருமே வழிவிட மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு மாற்று பாதை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இதுவே Ambulance போன்ற அவசர உதவி வாகனங்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க விலகி அதுக்கு வழிவிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு சலசலப்பு ஏற்படும். இதே மாதிரி தான் EdappadiPalanisamy அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது மீட்டிங்ல ஆம்புலன்ஸ்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ இதே மாதிரி தான் நேற்று அணைக்கட்டு தொகுதியில் அவர் பிரச்சாரம் பண்ணும் பொழுதும் ஒரு Ambulance வந்திருக்கு. ஆனா என்ன ஒரு ட்விஸ்ட்னா அந்த ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட் யாருமே இல்லை அப்படிங்கிறது அங்க இருக்கிறவங்களால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனால டென்ஷனான EdappadiPalanisamy அவர்கள் தொடர்ந்து என்னுடைய பிரச்சாரத்தை சீர்குலைக்கணும் அப்படிங்கிற பேர்ல தான் இது போல ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டி நம்பர், அந்த டிரைவர் பேர் எல்லாத்தையும் குறிச்சு வச்சுக்கிறாங்க. இதையும் தாண்டி திமுக மீது குற்றச்சாட்டை வைக்கிறாரு. என்னுடைய பிரச்சாரத்தை சீர்குலைக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் திமுக திட்டமிட்டு இது மாதிரி ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது கேவலமா இல்லையா? ஆளுங்கட்சின்னு சொல்றீங்க, ஒரு எதிர்கட்சி தலைவருடைய பிரச்சாரம் நடக்கும் பொழுது இப்படியா சீர்குலைக்க முயற்சி பண்ணுவீங்க, உங்களுக்கு கேவலமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த வீடியோவை நீங்க இப்ப பாருங்க.
ஏய் நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத Ambulance ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது Ambulance விடுறது கேவலமா இல்ல இந்த அரசாங்கம். தம்பி விட்டுங்க, போட்டோம் போட்டு. கேவலமான அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள Ambulance விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாருன்னு அப்புறம் பேசிக்கலாம். இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. இது மாதிரி ஆயிரம் Ambulance விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது.
நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்துல இது மாதிரி Ambulance விடுறது, வேணா கூட்டத்துல கலாட்டா பண்றது. இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம். தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியலே தான் எடுத்து பார்க்கணும். மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் Ambulance ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி Ambulance ஐ கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க Ambulance வந்தா Ambulance பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதா வெறும் வெறும் வண்டி Ambulance வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது. என்ன அசிங்கமா இல்ல? ஒரு பெரிய பிரதான எதிர்க்கட்சியுடைய கூட்டம் நடக்குது. ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்? ஆக இதெல்லாம் காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
இதையும் தாண்டி எதிர்க்கட்சி தலைவரான EdappadiPalanisamy அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவை சேர்ந்த அமைச்சர்களுக்கு நம்ம கண்டிப்பா மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால இருக்கிற வரைக்கும் எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு கொள்ளையடிச்சுக்கிடுவோம், எரியிற வீட்டுல பிடுங்குறதா மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பல்வேறு வகையில அவங்க வந்து ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு எக்ஸாம்பிளையும் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. அதையுமே நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எனக்கு கிடைத்த தகவல், எல்லா குவாரிகள், இந்த ஜல்லி உடைக்கிற குவாரி, எம்சான் தயார் பண்ற குவாரியில ஒரு டன்னுக்கு நூறு ரூபா கொடுக்கணும் இருக்காரு. ஒரு டன்னுக்கு நூறு ரூபா, ஒரு யூனிட்டுக்கு நாலு டன் அப்படின்னா ஒரு யூனிட் நானூறு ரூபா லஞ்சம் கேட்கிறாங்களா அந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தொடர வேண்டுமா? நானூறு ரூபா வாங்கினா நானூறு ரூபா ஏற்றிடுவாங்க விலையில, மக்கள் தலையில வந்து விளையும். இப்ப ஏற்கனவே விலை உயர்த்திட்டாங்க திமுக ஆட்சியில. ஜல்லி விலை உயரும், எம்சென்ட் உயர்வு எல்லாம் உயர்ந்து போச்சு. மேலும் ஒரு டன்னுக்கு இன்னையிலிருந்து நூறு ரூபா கொடுத்தா தான் கிரசர் இயக்க வேண்டும் என்று அந்த துறையுடைய அமைச்சர் இன்றைக்கு சொல்லி உத்தரவு போட்டிருப்பதாக, அதாவது இதெல்லாம் எப்படின்னா மறைமுகமா உத்தரவு போட்டு வசூல் பண்றது. ஆக இதெல்லாம் தகவல் வெளியாகி இருக்குது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த கிராமத்துல சொல்லுவாங்க, எரியிற வீட்டுல பிடுங்குவதெல்லாம் மிச்சம்பாங்க. எரியிற வீட்டுல பிடுங்குவதெல்லாம் மிச்சம்ட்டு திமுக காரர் முடிவு பண்ணிட்டாங்க. திமுக அமைச்சர்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, இன்னும் அடுத்த ஆண்டு திமுக ஆட்சிக்கு வராது, இருக்கின்ற வரை கொள்ளையடிச்சுக்கால் முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் இன்றைக்கு குவாரியில் இன்றைக்கு ஒரு டன் இன்றைக்கு அந்த ஜல்லிகள் எடுத்தா நூறு ரூபாய் இவர்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு உத்தரவு போட்டிருப்பதாக, அவளு வாய்மொழி உத்தரவு போட்டிருப்பதாக தகவல் வந்திருக்குது. கிரசர்காரெல்லாம் இன்னைக்கு யூனியன் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு தகவல். ஆக இது இந்த ஆட்சியில லஞ்ச லாவண்யம் இல்லாத துறையே இல்லை, அத்தனை துறையும் புறையோடி போச்சு.
ஸோ இது மட்டும் இல்லாம இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த ரிஃப்ட் தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களுடைய கருத்துக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகளை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா சிபிஎம் சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய திரு சண்முகம் அவர்கள் திருமாவளவன் அவர்களுடைய கருத்து சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரம் இருக்குல்ல, அது வந்து திமுக அரசுக்கு மிகப்பெரிய களங்கமாவே மாறிடுச்சு. நள்ளிரவுல அந்த போராட்டக்காரர்களை கைது பண்ணது இந்திய அளவுல ஹாட் நியூஸா பரப்பப்பட்டது. அதை மட்டுப்படுத்தணும், அதை தமிழகத்துக்குள்ள நார்மலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் விதமாக தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, அப்படி பணி நிரந்தரம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க குடும்பம் குடும்பமா இதே வேலைகளை தான் பார்ப்பாங்க. அதாவது குப்பை பொறுக்கி அப்படிங்கிற வார்த்தையை பர்டிகுலரா குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கு சமூகத்துல மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அதே போல தோழர் சண்முகம் அவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இதை குறிப்பிட்டு EdappadiPalanisamy அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்துல பேசியிருக்காரு. அந்த வீடியோவையும் இப்ப நீங்க பாத்துருங்க.
திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை அவருடைய பிறந்தநாள் விழா அன்று தூய்மை பணியாளர் குறித்து ஒரு கருத்தை சொல்கிறார். அதற்கு திராவிட முன்னேற்ற கூட்டணியில திரு விடுதலை சிறுத்தையும் இடம்பெற்றிருக்கு, திரு கம்யூனிஸ்ட் கட்சியும் இடம்பெற்றிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அதை மறுத்திருக்கின்றார். திரு திருமாவளவன் சொன்ன கருத்து சரியல்ல அப்படி என்று அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியினுடைய மற்றொரு கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். திரு திருமாவளவன் அவர்களே, நீங்க எவ்வளவுதான் திமுகவுக்கு முட்டு கொடுத்தாலும் இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெறாது. எப்பொழுதும் நான் திரு திருமாவளவன் அவர்களுக்கு குறிப்பிடுவதெல்லாம், நீங்க வந்து உங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க, மக்களிடத்தில் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் நிறைந்த அரசாங்கமாக எல்லா துறையிலும் முறைகேடு நடந்திருக்குது. இன்றைக்கு எல்லா மக்களும் வெறுத்து போயிருக்கின்றார்கள். அரசு ஊழியர் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், போக்குவரத்து தொழில் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், போராட்டம் போராட்டம் என்று தமிழ்நாடு போராட்ட களமாக மாறி இருக்குது. அதற்கு நீங்கள் துணை போக வேண்டாம். அவள் செய்கின்ற பாவத்தை நீங்கள் சுமக்க வேண்டாம் என்று மீண்டும் உங்களுக்கு அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸோ இப்படி திமுகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் சரமாரியா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய EdappadiPalanisamy அவர்கள் திமுகவுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. அது எதுல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்டிஏ கூட்டணி சார்பில் வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டுக்கு நாமினேட் பண்ணப்பட்டிருக்காரு. ஸோ அவருக்கு திமுகவும் ஆதரவு கொடுக்க வேண்டும். தமிழர் அப்படிங்கிற அடிப்படையிலாவது நீங்க சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அரசியலில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி உங்களுக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே தமிழகத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, தமிழகத்திற்கு ஒரு பெருமை கிடைக்குது, தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு மிகப்பெரிய பொறுப்பு கிடைக்குது அப்படின்னா அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட EdappadiPalanisamy அவர்கள் தன்னுடைய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. திமுக இதை அரசியல் மாண்போடு ஏற்றுக்கொள்ளுமா, இல்லை ஒரு தமிழர் வைஸ் பிரசிடண்டா வரணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, இந்தி கூட்டணி என்ன சொல்லுது, பாஜக எதிர்ப்பு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத முன்னிறுத்தி செயல்பட போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? EdappadiPalanisamy அவர்களுடைய பிரச்சாரத்தில் அவர் பேசிய இந்த முக்கியமான விஷயங்கள் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி.